ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக இறைவனோட அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இது என்னைக்கான வீடியோ அப்படின்னா திங்கக்கிழமைக்கான வீடியோ. திங்கக்கிழமை காலையில் அதிகாலையில் நாலு பதினஞ்சுக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எழுந்து அழகாக கோலம் போட்டு கிளம்பி பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு திங்கக்கிழமை ஸ்கூல் இல்லைங்களா, ஸோ சமைக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா தைப்பூசம், அதாவது அடுத்த மாதம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. தைப்பூசத்துக்கு நிறையா பேர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்போம். அதாவது டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சிலர் நாற்பத்தி எட்டு நாள் விரதமெல்லாம் இருக்க முடியாது, நம்ம இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்கல்ல, அவங்களுக்கான பதிவு தாங்க இது. ரொம்ப முக்கியமான பதிவு. இன்னைக்கு அதாவது செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு இருபத்தி ஓரா ஒன்றாம் தேதி ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம் வரையும் நம்மளுக்கு இருபத்தி ஒரு நாள் கணக்கு வரும். இன்றைக்கே வந்துட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்துட்டு குளிச்சு கிளம்பி முருகப்பெருமான் படம் இருந்தது அப்படின்னா பூக்களால் அலங்கரித்து அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சு விளக்கேற்றி உங்களோட வேண்டுதலை ஃபஸ்ட்டு முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்கள். சொல்லிட்டு வேல்மாறலோ இல்லை திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் ஏதாவது ஒரு இது வந்து நீங்கள் பாராயணம் பண்ணி உங்களோட விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதில் சிலர் வந்து மாலை போட்டுப்பாங்க. மாலை போட்டாலும் சரி, இல்லை கங்கணம் மாதிரி கையில் கட்டிப்பாங்க, அந்த மாதிரியும் கட்டிக்கலாம். இல்லை நாங்கள் இதெல்லாம் பண்ணலை, நாங்கள் வந்துட்டு நார்மலாக விரதம் இருக்க இருக்கோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்துட்டு மாலை போட்டுக்காமல் கம் கை கையில் வந்து கங்கணம் கட்டிக்காமல் கூட நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். விரதம் அப்படின்றது வந்து அவங்கவுங்க உடல்நிலை, அவங்கவுங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான். இப்போ ஒரு சிலவங்க ரொம்ப கடுமையாக இருப்பாங்க. அதாவது ஒரு வேளை சாப்பாடு மட்டும் எடுத்துப்பாங்க, இல்லை ரெண்டு வேளை சாப்பாடு மட்டும் எடுத்துட்டு ஒரு வேளை சாப்பாடை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருப்பாங்க. இது வந்து முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்லேயே வந்து ரொம்ப பெரிய விரதம் அப்படின்றது இந்த நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் தான். இதில் நிறையா பேர் உடம்பு சரியில்லாதவங்க இருப்பாங்க, மாத்திரை எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களாம் வந்துட்டு சாப்பாடெல்லாம் ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் மட்டும் ஆனால் கண்டிப்பாக சேர்த்துக்கக்கூடாது, அது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் வந்து நான் மட்டும்தான் விரதம் இருக்கேன், வீட்டில் இருக்கிறவங்களாம் நான்வெஜ் சம் சாப்பிடுவாங்க, அப்போ நம்ம சமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக சமைச்சு கொடுங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக விரதம் இருந்துக்கோங்க. காலையிலையும் சாயந்தரமும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைச்சு பூக்கள் டெய்லி பூக்கள் மாற்றி முருகப்பெருமான் பாடல்களை பாடுங்க. அதில் வந்து என்னைய கேட்டிங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து வேல்மாறல் தான். உண்மை சொல்லணும்னா வேல்மாறலுக்கு பயங்கர சக்தி இருக்குங்க. நாற்பத்தி எட்டு நாளில் தொடர்ந்து நீங்கள் வேல்மாறல் படித்து பாருங்களேன், உங்களுக்கே தெரியாதுங்க எப்படி இருந்த வீடு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களோட வேண்டுதலை, உங்களோட இந்த பக்தியை, உண்மையான பக்தியை வந்து கடவுள் ஏற்றுக்கிட்டாரு, முருகப்பெருமான் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா நமக்கு நமக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் கனவுல வருவார். இல்லை கனவுல வரலன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் நினச்சிருக்க கூட மாட்டீங்க, இந்த கோயிலுக்கு நம்ம போவோம், முருகனை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிருக்க கூட மாட்டீங்க. ஆனால் கண்டிப்பாக அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. அப்புறம் மயிலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். முருகன் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் கண்ணில் தென்படும். இதை நீங்கள் கவனமாக வேல்மாறல் படிச்சுட்டு, நீங்கள் உண்மையான பக்தியோட வேல்மாறல் படிச்சுட்டு நீங்கள் கவனித்து பாருங்களேன், இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இது சும்மா வீடியோக்காகலாம் சொல்கிறது கிடையாது. கண்டிப்பாக என்னோட விஷயத்தில், என்னோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் எப்பயுமே வந்துட்டு விளக்கு ஈவினிங் வந்து நான் விளக்கு ஏற்றி வைக்கிறேன், காலையில் ஏற்றி வைக்கிறேன் அப்படின்னா காலையில் வந்து சிவபுராணம் படிப்பேன். எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் சிவபுராணம் வந்து படிச்சிருவேன். ஈவினிங் வந்து முருகப்பெருமானுக்கு அந்த ஆறு விளக்கு இருக்கு இல்லைங்களா, அது ஏற்றி வச்சு வேல்மாறல் படிப்பேன். எப்பயுமே படிப்பேன். ஸ்டார்ட் பண்ணும்போது, அதாவது நான் வேல்மாறல் ஸ்டார்ட் படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு நான் பெங்களூரில் தான் இருக்கேன், சென்ட்ரல் சிட்டி தான். ஆனால் அந்த இடத்துல வந்து மயிலை நான் பார்ப்பேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது சத்தியமான உண்மை, நீங்கள் நம்புனா நம்புங்க. ஏன்னா இது எப்பயுமே வந்து மக்கள் அதிகமாக புழக்கம் இருக்கிற ஏரியா இந்த ஏரியா, சரிங்களா. இந்த இடத்துல மயில் வருமா அப்படின்றது டவுட்டு தான். இது கூட எப்போ நடந்தது அப்படின்னா, வரலட்சுமி விரதம் வந்துச்சு இல்லைங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கு முன்னாடி நாள், நாளைக்கு வரலட்சுமினா அதுக்கு முன்னாடி நாள் வீட்டுக்கு வர்ற சுமங்கலிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்து ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம் இல்லைங்களா. அப்போ ரிட்டன் கிஃப்ட் வாங்குறதுக்காக நான் நான் மட்டும்தான் போகிறேன். போயிட்டுருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லைங்க, ஒரு மயில் அப்படியே நடந்து மெதுவாக நடந்து போயிட்டுருக்கு. அதுவும் என் வண்டிக்கு முன்னாடியே அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு முருகா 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 முருகான்னு நான் பாட்டு கத்த ஆரம்பிச்சிட்டேன். பின்னாடி வண்டி வர்றவங்கெல்லாம் வந்துட்டு வாவ் பீகாக் பீகாக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரியலைஸ் பண்ணி, ஏன்னா அந்த இடத்துல நான் என்னையே மறந்து நின்ன மாதிரி நின்றுட்டேன் அந்த ஒரு ரெண்டு ரெண்டு மூணு செகண்டு. அதுக்கப்புறம் அவங்க கத்துன பிறகு தான் வந்துட்டு நான் வண்டியை ஓரமாக போட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல நின்றுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் ரிட்டன் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது மட்டும் இல்லைங்க, நிறைய நிறைய அதிசயங்கள் என்னோட வாழ்க்கையில் அப்பன் சிவபெருமானும் ஐயன் முருகப்பெருமானும் எனக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா நம்மளோட வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் முக்கியமானது இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம் மறக்காமல் இருங்க. குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இருங்கங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானே உங்களோட கருவில் உருவாக்கி குழந்தையாக உங்கள் மடியில் வந்து தவழ்வார். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கிற பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சு விரதம் இருந்து பலனடையட்டும். அடுத்து இதை விட சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். முருகன் நம்மளுக்கு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம், கல்வி செல்வம், செல்வ செழிப்பு, லக்ஷ்மி கடாட்சம் எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்து நிறைவாக வாழ வைப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.